ம் சப்போர்ட்டுக்கு வந்துட்டியா? ரெண்டு நாளாக சப்போர்ட்டுக்கு இல்லாமல் ஆள் இருந்துச்சு, இப்போ இன்னைக்கு சப்போர்ட் பண்ண வந்துட்டியா? இனி கையில் பிடிக்க முடியாது சின்ராச.
போடா. ஏம்மா இந்தா இந்த தூக்குச்சட்டி புடி, சாப்பிடுமா. குழம்பு நல்லா இருக்கா? அத்தை தான் வச்சேன். அத்தையே கறி எடுத்து வந்து அத்தையே குழம்பு வச்சு அத்தையே கொண்டுட்டு வரேன். சாப்பிடுட்டி. என்ன அப்படி பார்க்குற?
கிடக்குறாமா லூசு.
ஆமா ஆமா, உனக்கு என்ன பார்த்தா லூசு தான் அருண் தெரியும். ஏய் பிச்சு புடுவேன் பிச்சு பார்த்துக்க. அவளையே பிடிச்சி என்ன மாதிரி சொல்லிட்டு கிடந்தீர்னா.
அப்பா இன்னைக்கு தாம்மா நிம்மதியாக சாப்பிட்றேன். ரெண்டு நாளாக சாப்பாடு இறங்கவே இல்லை. ஒழுங்கா ஆக்கி போடுறாளான்னு அவளை கேளுமா. அப்பா அதை பண்றேன் இதை பண்றேன் கொன்னுடுறாமா இவ. நல்லாவே இருக்க மாட்டேங்குதுமா, என்னமாவது பண்ணி வச்சிடுறா.
அப்படியா அத்தை? எங்க பாருங்க. என்னம்மா என்கிட்ட நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாரு, அப்ப என்ன போய் சொன்னாரான்னு கேளுங்க. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எத்தனை வாட்டி என்கிட்ட சொன்னீங்க? இல்லை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு அவகிட்ட சொன்னியாம்ல, அப்புறம் எதுக்குடா அவளை இந்த பாடுபடுத்துற? நல்லா இருக்குன்னு தானடா சொல்லியிருக்க.
என்ன பண்றது, அவ ஒருத்தி தான் இருக்கா. அவள்கிட்ட நல்லா இல்லடின்னு சொன்னா காட்டுக்கத்தா கத்தி எடுத்துருவா, சண்டை போடுவா. அப்புறம் நல்லா இருக்குன்னு தானம்மா நான் சொல்லி ஆகணும். என்னம்மா நீ பேசுற? ஆ, நல்லா இருக்குன்னு சொன்னாதானே என்னை வாழ விடுவா, இல்லைன்னா செத்தேன் நான்.
அதுக்காக தான் நீ நல்லா இருக்குன்னு சொன்னியா அருண்? அப்போ என்கிட்ட ஏமாத்தினியா? அப்போ என்கிட்ட நடிச்சியா நீ? அப்போ என்கிட்ட பொய் சொன்னியா அருண் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு? நான் கூட நெஞ்சோன்னு நம்பிட்டேன் தெரியுமா? இல்லை அங்கேயும் அவ தான் சமப்பா. என்னமோ நீ ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத சரியா? அங்கேயும் அவ தானடா ஆக்குவா. சீலா அப்பப்ப செய்வாதான், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் அங்கேயும் அதிகம் சோனி சமையல் செய்யத்தானே செஞ்சா. என்னமோ நீ புதுசாக சாப்பிட்ற மாதிரி அவளை வேணும்னே வம்பிழுத்துட்டு இருக்க. இங்கே பாரு, இவளை திட்டியும் திருப்பி திருப்பி அவளை வம்பிழுத்துட்டு இருந்தீன்னா நான் அப்புறம் மனசியாவே இருக்க மாட்டேன், சொல்லிட்டேன் பார்த்துக்க. ஒழுங்கு மரியாதையா பேசாமல் இருக்க போறியா? என்னடா சொல்கிற? அம்மா சோனி நீ பேசாமல் இருமா, இவன் வேணுன்னே உன்னை ஏதோ பிளான் போட்டு வம்பிழுக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், சொல்லிட்டேன். இல்லை பேசாம இருடா.
ஆமாம்மா, எனக்கு வேற வேலை இல்லை. உன் மருமகளை நான் வம்பிழுத்துக்கிட்டு இருக்கேன். நல்லா சேர்ந்தி மாமியாரும் மருமகளும். நான் இதோ போல வேணும்னே வம்பிழுக்கிற மாதிரி நீ கதை விட்டுக்கிட்டு இருக்க. போவியா அங்கிட்டு?
இதுக்கு போய் நீ ஏண்டி அழுதுகிட்டு இருக்க கிறுக்கி மாதிரி? அவன் ரெண்டு பேசுனா நீ ரெண்டு பேசு. இதுக்கு போய் என்ன இப்படி அழுதுகிட்டா இருப்ப? ஐயய்யய்யய்யய்ய, இவளை வச்சுக்கிட்டு போங்க அத்தை. இப்போ ரெண்டு பேர் இருக்கோம்னா அவர் என்ன ஹாப்பியாக வச்சுக்கணும், ஏதாவது மனசு புண்படாதபடி பேசணும். சேம் நானும் அப்படி பேசணும் அத்தை. நான் இவர்கிட்ட நல்லா தானே பேசுறேன், இவர் தான் என்கிட்ட இந்த மாதிரி பேசுறாரு தெரியுங்களா? சரி விடுமா, இது ஒரு விஷயம் இல்லை, விடுடி. இதுக்கு போய் இது பண்ணிக்கிட்டு இருக்க என்னமோ. விடு விடு, இதெல்லாம் ஒரு இதா. புருஷன் பொண்டாட்டிக்குள்ள இப்படித்தான் ஆயிரும். உங்க மாமாவும் என்னையும் தானே பார்க்குற. கொஞ்சம் நெஞ்ச பேச்சா அந்த மனுஷன் பேசுறாரு. என்ன செய்யறது, இந்த காதலை வாங்கி அந்த காதலை போயிட்டு போக வேண்டியதான். ஆனா அருண் என்ன அப்படியா சொல்லு? அருண் அப்படியா பண்றான் சொல்லு? அப்படியெல்லாம் இல்லைல்ல.
அத்தை, உங்களை மாமா அப்பதுலேருந்து அப்படியே பேசணும்னு உங்களுக்கு பெருசாக தெரியல அத்தை. அருண் ரெண்டு நாளாக அப்படி பேசுகிறான், அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு நாளாக மட்டும் அப்படி பேசிட்டு கிடக்கான்.
கம்ப்ளைண்ட் பண்ணுமா, கம்ப்ளைண்ட் பண்ணு. மாமியார்கிட்ட என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கியா? பண்ணிக்க பண்ணிக்க பண்ணிக்க. இதுக்கெல்லாம் பயப்படுற வந்த அருண் இல்லடி.
பாத்தீங்களா பேசுறத? குழம்பு சூப்பராக இருக்கு அத்தை. நிறையாவது கொண்டு வந்திருக்கலாம்ல. நான் இதை வச்சு நாளைக்கு பொழுத ஓட்டிடுவேன். இவனுக்கு சமைச்சு போடவே எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை இப்போ.
அப்படிதாம்மா, அந்த ஆன்ட்டி வீட்டில் ஒரு நாள் குழம்பு வாங்கிட்டு வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருந்தா. அப்புறம் அவங்க ஒரு நாள் நண்டு கொண்டு வந்தாங்க. ஐயோ வேணவே வேணாம், நான் எதுக்கு சொன்னேன், இது ரெண்டு நாள் வச்சு ஓட்டிடுவான்னு தான் நான் வேணான்னே.
ஐயா வேண்டாம்மா, அப்படிலாம் உங்கள்கிட்ட வாங்காத. என்ன நம்மள ஒரு மாதிரி நினச்சி விடுவாங்க, அதனால அப்படிலாம் நீ வாங்காத சரியா? நான் வாங்கலத்த, நான் எதுவும் கேட்க மாட்டேன். அவங்களா தான் இந்தாம்மா இந்தாம்மான்னு சொல்லி கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. நானும் அவங்கள்ட்டலாம் எதுவும் நான் கேட்கலாம் மாட்டேன்.
அம்மா இவள்கிட்ட நான் திட்டலன்னு வையேன், இவ கண்டிப்பா வாங்குவாம்மா. இவ வாங்கக்கூடிய ஆளு பாத்துக்க, இவ விட்டா வாங்கிருவா. நான் திட்டவும் தான் அமைதியா பேசாம வாய் மூடிட்டு இருந்தா. இல்லைன்னா அவ கண்டிப்பா வாங்கிருவா. நான் திட்டவும் தான் அமைதியா இருந்தா.
ஏய் ரொம்ப பேசுறடா, ரொம்ப ரொம்ப பேசுற நீனு பாத்துக்க. ஐயோ தங்கப்பிள்ளை வந்துருச்சு, தங்கப்பிள்ளை வந்துருச்சு. இங்கே வாசாமி, அப்பத்தாட்ட வாங்க. அப்பத்தா வந்திருக்கேன் பாரு. அப்பத்தா உன் ஞாபகமாகவே இருக்கிறேன்டா. உன்னை விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியலடா தங்க.
என்ன தாங்க அப்படி நிக்கிற? யார் வந்திருக்கான்னு பாரு. அப்பதான் வந்திருக்குடி நம்ம அப்பத்தா. உடியடி சாமி, தூங்கி எந்திரிச்சோன்னே யாரையும் காணணும்னு அழுவான் போலமா. இங்க பாரு அம்மா உட்காந்துருக்கா, நான் அப்பா இருக்கேன், வாங்க. அப்பதான் நம்மள பாக்குறதுக்கு மட்டன் குழம்பு வச்சுட்டு வந்திருக்கு சாமி, ஒடியாந்துருங்கடி. என்னம்மா பேரன் அழுகுறா, நீயும் அழுகுறியா? சும்மா நீ இருமா அங்கிட்டு, இப்ப எதுக்குமா அழுதுகிட்டு இருக்க?
தங்கப்பிள்ளை பாருடா, என்னை வெறிச்சு வெறிச்சு பார்க்குறோம். அழுகாத சாமி. என்னோட பிள்ளை இழைச்சி போன மாதிரி இருக்கான்.
என்னன்னு தெரியலம்மா, உன் நினப்பு எதுவும் இருக்கோ என்னமோ எனக்கு தெரியல. நான் ஆனா சுத்தி முத்தி பாக்குறாம்மா, தேடுறாம்மா. கண்டிப்பா உன் ஞாபகம் இல்லாம இருக்குமா, அதான் போல. உன் ஞாபகம் இருக்கவும் தான் சுத்தி முத்தி பாக்குறான், சுத்தி முத்தி தேடுறான். ஒரு மாதிரி அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு போல. இங்க பாரு உன்னை பார்த்தது எப்படி சிரிக்கிறான்னு.
ஆமாடா, என்னை பார்த்தோன்னா புள்ள எப்படி சிரிக்கிறான் பாரு. என்னடி இப்படி பார்க்குறீங்க?
ஏய் அந்தால பத்தி எதுக்குடா பேசுற? தாத்தாவா தாத்தா?
தாத்தாவா சாமி? தாத்தாவா? நீ தான் தாத்தா மேல இம்புட்டு பாசமாக இருக்க. ஆனால் தாத்தா ஓ மேலே துளி பாசம் கூட இல்லை. துளி பாசம் கூட தாத்தா உன் மேலே கிடையவே கிடையாது. நீ தான் தாத்தா தாத்தான்னு இருக்க. அந்த ஆள்கிட்ட நான் உன்னை பற்றி பேசினா கூட அதை காதில் வாங்க மாட்றாருடி தங்கம். அதை காதுலையே காது கொடுத்து வாங்க மாட்றாரு. அவர் நீ யாரோ நான் யாரோங்கிற மாதிரி இருக்காரு. போறாரு போ, நமக்கு தாத்தாலாம் இல்லைன்னு வச்சுக்கிருவோம். நான் அப்போ தான் இருக்கிறேன். என் உசுறு இருக்க வரைக்கும் உங்களை நினச்சா நினச்சிட்டு இருப்பேன், நினப்பா நினப்பேன். சரிங்களா? வேற யாரும் நினைக்க மாட்டாங்க. நீங்களும் யாரை பற்றியும் கவலையே படாதீங்க. அப்போ தான் நல்லா இருந்தால் போதும்னு மட்டும் நினைங்க. யார் இருந்தா என்ன, யார் இல்லைன்னா என்ன.
ஏமா அப்போ என் மகனை பத்தி கூட இருந்தாலும் பேச மாட்டாராம்மா? சொல்லு. நீ பேசினாலும் திட்டுவாரு இல்லம்மா?
ஏண்டா அதெல்லாம் பேசிட்டு விட்றா தம்பி. யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன? எனக்கு நீங்கள் இருந்தால் போதும், நல்லா இருந்தால் போதும். யாரை பற்றி நினைக்காதடா. உன் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கா, நீ அதை பாரு. உன் பொண்டாட்டியை நல்லா வச்சுக்கோ. கண்டவங்க முன்னாடி திட்டாத, அடுத்தவங்க முன்னாடி பேசாத, அவளை மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நடந்துக்காத. அவ்வளோதான் சொல்லுவேன், புரிஞ்சுதா?
ஆனா வேணும்னு அவளை திட்டலம்மா. அவளை அப்படி இருடி இப்படி இருடின்னு சொல்றது தப்பா சொல்லு? அது ஒரு தப்பா? அதுக்கு தான் நான் அவளை பேசுவேனே தவிர சும்மா சும்மா எல்லாம் பேச மாட்டேம்மா.
அது உண்மைதான்டா. அது நீ எடுத்து சொல்கிற விதத்தில் அவள்கிட்ட எடுத்து சொல்லு, புரிய வைக்கிற மாதிரி அவளை புரிய வை, அவ்வளோதான். சும்மா அவளை கஷ்டப்படுத்துகிற மாதிரி மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசாதையா, பாவம்யா.
சரிம்மா, நான் பேச மாட்டேம்மா. உனக்கே தெரியும் சோனினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவள்கிட்ட சில நேரம் எதுக்காக கோவ போறேன்னு அவ புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்க மாட்டாம அவ பேசுறான்னு நீயும் கேட்டுட்டு பேசாதம்மா. சரி சொல்லு, அண்ணன் நல்லா இருக்காரா? அண்ணன் மேல தனிப்பட்ட பாசம் இருக்கு. அவர் எனக்கு செய்யலாம்னு நினைக்கிறாரு. ஆனா செய்ய விட மாட்றாங்க, அதான் உண்மை. சீலாண்ணி தெரியும், எனக்கு தெரியும். காலையில தம்பி தரண்டா காசுன்னு சொன்னவரு சாயங்காலம் இல்லடா முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எப்படி தரேன்னு சொன்னவர் சாயங்காலம் மட்டும் எப்படி காசு இல்லாம போச்சு? எதனால? எதனாலம்மா? அப்போ அவங்க தரக்கூடாதுன்னு சொன்னதுனால தானே. அதான் அண்ணன் மேல கோவம், வேற எதுவும் இல்லை. நான் தான் ஊர் பூரா அண்ணனை அண்ணனால தான் வீட்டை விட்டு வந்தேங்கிற மாதிரி சொல்றேன் அப்படின்னு பேசுனாங்கன்னு பேசுறாங்களாம்ல. எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? எல்லா விஷயமும் எனக்கு ஏ டு இசட் வரைக்கும் எல்லாம் வந்துருது எனக்கு. சரியாம்மா?
வீரா தம்பி, யார் என்ன சொன்னா என்ன சொல்லாட்டி போனா என்ன, நீ வந்தது வந்துட்ட. இனி உன்னோட வாழ்க்கையை பார்க்க போற. உன் பொண்டாட்டியை காப்பாற்று, உன் பிள்ளைய காப்பாற்று, அது போதும். நீ என்னையே பார்க்க வேணாம், உங்கள் அப்பாவை பார்க்க வேணாம், யாரையும் பார்க்க வேண்டாம்யா. நீங்கள் நல்லா இருந்தால் எனக்கு போதும், அவ்வளோதாயா. வேற எதுவும் எனக்கு தேவையில்லை, சரியா? நல்லா இருக்கம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை அப்பப்போ சொல்லிடு, போதும். என்ன ஒன்று, இந்த பயலை விட்டுட்டு என்னால் இருக்க முடியலை. இந்த பயலையும் சரி உன்னையும் சரி ரெண்டு பேரையும் விட்டுட்டு என்னால் இருக்கவே முடியலை சாமி. அதுதான் கஷ்டமாக இருக்குது. யார்கிட்ட சொல்லி புலம்பவும் முடியல. உங்களை பற்றி சொன்னாலும் கண்டுக்கிறாங்களா? சண்டைக்கு தான் வாராக. என்னத்த சொல்கிறது? சரி விடு, நடக்கிறது நடக்கட்டும். அடடே, என்னது குழம்பு மாதிரி? ஏம்மா எப்பம்மா கறி எடுத்து வந்து குழம்பு வச்சிங்க? ஏன் தம்பி போகும்போது சொல்லியிருந்தா நானும் ஒரு கிலோ மட்டன் வாங்கிட்டு சொல்லியிருப்பேன்.
ஐயா வீட்டில் இல்லை, எங்கே போனாருன்னு தெரியல. வேற வேலையாக போயிட்டு வரேன்னு போனவரும் ஆளை காணும். மட்டன் குழம்பா? பரவாயில்லையே, மட்டன் எடுத்தீங்களோ? ஆ
இல்லைங்கம்மா, ஆ எங்க அம்மா செஞ்சு கொண்டுட்டு வந்தாக எங்களுக்காக.
அப்படியா? சரி, என்னமோ சண்டை போட்டு தான் வந்துட்டாங்களாமா இவங்க ரெண்டு பேரும். யார் யாருக்கு சண்டை? உங்களுக்கும் உங்கள் பையனுக்குமா?
அம்மா கேக்குறேனேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு குடும்பத்துக்குள்ள ஏன் மூக்க நுழைச்சிட்டே இருக்கீங்க? ஆ சும்மா எத்தனை தடவை தான் வருவீங்கன்னு நான் கேக்குறேன், சொல்லுங்க. எங்க குடும்பத்துல என்ன நடந்தா உங்களுக்கு என்னம்மா? அதையே ஏமா திரும்ப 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 என்ன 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 சண்டையா அதா இதா ஏமா இதே சொல்லிட்டு இருக்கீங்க?
ஏங்க ஏன் அந்த ஆண்டியை தேவையில்லாம பேசுறீங்க? ஆண்டி அவர் சும்மா ஏதோ பேசுவார் போல, நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க, நீங்க கிளம்புங்க ஆண்டி. அத்தை தான் மட்டன் குழம்பு வச்சு கொண்டு வந்தாங்க. ஏன் தம்பி என்னப்பா நீ நீ எனக்கு ஒரு புள்ள மாதிரி தானே நான் நினைக்கிறேன். லாஸ்ட்ல எடுத்தோம் கவுத்தோன்னு இப்படி பேசிட்டியே, இப்படி பேசுவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா.
இதுக்கு மேலையும் பேசுவேன் பாத்துக்கோங்க. ஒரு லிமிட் தாங்க. உங்க குடும்பத்துல நடக்கிறது எங்களுக்கு தெரியுமா? இல்ல நாங்க தெரிஞ்சுக்க தான் ஆசைப்படுறோமா? அதுவும் கிடையாது. நீங்க ஏங்க எங்க குடும்பத்துல என்ன நடக்குது ஏது நடக்குது இதையே நோட்டம் விட்டுட்டே இருக்கீங்க? ஆ
என்ன தம்பி பேச்சில் ஒரு திமிரு தெனாவட்டு இருக்கு? இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், பேச்சில் ரொம்ப திமிரு தெனாவட்டெல்லாம் இருக்கே, என்ன தம்பி அர்த்தம் இதெல்லாம்?
ஒரு அர்த்தமும் இல்லைம்மா. நீங்க என்ன பண்றீங்கன்னா சும்மா வந்து எங்க வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குது யார் வந்திருக்கா எவர் வந்து நோண்டி பார்த்துட்டே இருக்கீங்க. அது ஒரு மாதிரி எங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
எல்லாம் உங்கள் அம்மா அழுகிற மாதிரி இருந்துச்சு, அதை என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலான்னு வந்து இங்கே மட்டன் குழம்பு வச்சுருந்தியா, அதுதான்ப்பா நான் என்னன்னு கேட்டேன். இது ஒரு தப்பா? இதுக்கு இப்படி பேச்சு பேசுகிற? சரி, எனக்கு என்ன வந்துச்சு, என்னவா இருந்தாலும் ரைட்டு. ஆமாம், இதுக்கு ரொம்ப கோவப்பட்டு இப்படி பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. இனி உன் வீட்டு பக்கமே நான் எட்டி பார்க்க மாட்டேன், போதுமா? வந்ததுக்கு ரொம்ப பெருசாக பேசுகிற, ஆனால் இப்படி பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை சாமி. நான் கூட உன்னை என்னமோ நினச்சேன், ஆனால் உன் வீட்டில் நீ தான் சண்டை போட்டு வந்திருப்ப போல.
இங்க பாருங்க, எதுவும் தெரியாம நீங்க தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க தான் பஞ்சாயத்து பண்ணி வச்சீங்களா என்ன?
ஓவராக தான் பேசுகிற. அப்போ நீ தான் என்னமோ பிரச்சனை பண்ணிட்டு தான் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். நீ எப்படிப்பட்ட ஆளாக இருப்பியோ யாருக்கு தெரியும்?
ஆமாங்க, நான் தான் பிரச்சனை பண்ணிட்டு வந்தேனே வச்சுக்கோங்க, போதுமா?
அதான் சொல்கிறேன்ல, நீ தான் பண்ணிட்டு வந்திருப்ப. எப்படிப்பட்ட ஆளு என்னன்னு யாருக்கு தெரியும்? அப்பப்பா எம்புட்டு பேச்சு பேசுகிற, ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம. ம் சரி சரி, நான் எனக்கு என்னத்துக்கு இதெல்லாம் எனக்கு தேவைதான், இதெல்லாம் எனக்கு தேவைதாங்கிறேன். ஊரா வீட்டு பேச்செல்லாம் எனக்கு எதுக்கு? வாயை மூடிட்டு வந்தமா போனமான்ட்டு இல்லாமல் கண்டதெல்லாம் மூக்க நுழைச்சி அப்படித்தேன்.
இவங்களுக்கெல்லாம் வேற வேலையே இல்லை போல. யார் வீட்டில் என்ன நடக்குது, ஏது நடக்குது, அதை ஊர் பூரா தூத்தலாமா, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலான்னு ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு நுழைஞ்சு பார்த்துட்டே திரிவாங்க போல. ஐயோ கடவுளே, இந்த சி சி- கிராமத்து சைடுகளே இதுதான் வேலை. ஏன்னா அப்படி இருக்காங்களோ?